வணக்கம். இன்று கிருத்திகை தினம். முருகப்பெருமானை பற்றி சிந்திப்போம். கோடி யுகங்களாக வாழ்பவராக சித்தர் நூல்கள் கூறுகின்றன. ஆனால் இன்றைய மனித ஆய்வாளர்களால் ஏறத்தாழ 9000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகான் ஆக கருதப்படுபவர் முருகக் கடவுள். தமிழ் மொழியை வடிவமைத்ததால் தமிழ் கடவுள் என்ற சிறப்பு உண்டு. வயதாகும் நிலையை, அதாவது ஏஜிங் ப்ராசஸை நிறுத்தி என்றும் குமரனாக அழகனாக நீண்ட காலம் ஏறத்தாழ 4000 ஆண்டுகள் பூத உடலுடன் வாழ்ந்து காட்டிய மகான் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. சரம் என்றால் மூச்சு. சரத்தை வயப்படுத்தினால் காலத்தை வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் காணலாம் என்பது இவரது தத்துவம். சாரத்தை வனப்படுத்தி காட்டியதால் சரவணன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. மனிதன் இறுதியில் சவமாக கூடாது, சிவமாக வேண்டும். கற்பூரம் கரைவது போல் தன்னை வேறொரு பரிமாணத்திற்கு மாற்றிக்கொண்டு பிரபஞ்சம் எங்கும் வியாபிக்க வேண்டும் என்பது நிறைவான செய்தி. அதை அவரே நிரூபித்து காட்டியதால் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று அருணகிரிநாதரால் பாடப்பெற்றார். அகத்தியர், போகர், ஔவையார், அருணகிரிநாதர், நக்கீரர், வள்ளலார் உள்ளிட்ட பல மகான்கள் இவரிடம் நிறைவு தீட்சை பெற்று மரணமிலா பெருவாழ்வு எய்திய மகான்கள். உலகில் முருகனை அறியாத தமிழர்கள், முருகனை வணங்காத தமிழர்கள் எந்த நாட்டிலும் இல்லை. முருகக் கடவுள் இல்லாத ஒரு நபரல்ல. மனிதனாக இருந்தவர் மகானாக மாறி இருக்கிறார். சித்தர்களும் முருகனும் நெருங்கிய தொடர்புடையவர்கள். சித்தர்கள் முருகனை தங்கள் தலைவனாக, குருவாக கருதி வழிபட்டனர். முருகன் கோவில்களில் சித்தர்களின் சமாதிகள் இருப்பதும் சித்தர்கள் முருகனை நாடி வருவதையும் காண முடியும். சித்தர்கள் என்பவர்கள் யோக ஞான மார்க்கங்களில் சிறந்து விளங்கியவர்கள். இவர்கள் முருகனை தங்கள் குருவாக, தலைவனாக கொண்டனர். குறிப்பாக குறிஞ்சி நிலத்தின் கடவுளாக முருகனை வழிபட்டனர். ஏனெனில் சித்தர்கள் பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் வாழ்ந்தனர். முருகன் கோவில்களில் சித்தர்களின் சமாதிகள் இருப்பதை காணலாம். இது சித்தர்களும் முருகனும் எவ்வளவு நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பதை விளக்குகிறது. சித்தர்கள் முருகனை போற்றி புகழ்ந்து அவரது வழியை பின்பற்றி பல அருளை பெற்றனர். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு சித்தர்கள் ஞானிகள் அடியை பின்பற்றி வந்தோமானால் வாழ்வில் அற்புதமான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, இனிமையான, ஈகையுடனான ஒழுக்கமும் மிகுந்து தொட்டது துலங்கும் வாழ்க்கையை முருகன் அமைத்து தருவான். நன்றி.